அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 26/1/2024 வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. அனைவருக்கும் முதலில் நமது சேனல் சார்பாக இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வானிலை அமைப்பு பொறுத்த மட்டில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடித்த சுழற்சியானது சற்று மேலும் தெற்கு நோக்கி சென்று நீடிக்கிறது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. மிகவும் அதாவது சரியாக ஆய்வு செய்து அறிவிக்க முடியாதபடி இந்த சுழற்சி நீடிக்கிறது. தினமும் அதாவது தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அரபிக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே வேளையில் ஜனவரி மாத இறுதியில் வலுவாக இருக்கும், அதாவது ஜனவரி மாத இறுதியில் வலுவாக இருக்கும் மேற்கத்திய இடையூறு மற்றும் பிப்ரவரி மாத தொடக்கத்தில் வலுவாக பதிவாகும். வட மாநிலங்களில் உயர் அழுத்தத்தின் தாக்கமும் மேற்கத்திய இடையூறு தாக்கமும் இடையூறு தாக்கம் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. இதன் காரணமாக வட மாநிலங்களில் பொறுத்தமட்டில் பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, சண்டிகர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், சிக்கிம் உள்ளிட்ட பெரும்பாலான வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் கடுமையான, அதாவது வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில், அதாவது வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் கடுமையான குளிருடன் கூடிய மூடு பனியும், இவை தவிர நாளையும் அதாவது குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, சண்டிகர், உத்தரப்பிரதேசத்தில் அநேக இடங்களிலும் மூடுபனி பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. தமிழகம் பொறுத்த மட்டில் ஆங்காங்கே இன்று அதிகாலை நேரத்தில் மூடுபனி பதிவாகியிருக்கும். இருந்த போதிலும் இரவு நள்ளிரவு அதிகாலையில் குளிருடன் கூடிய லேசான பனிமூட்டம் பதிவாகி இருக்கக்கூடும். மேற்கத்திய இடையூறு காரணமாக ஜனவரி இடையூறு காரணமாக ஜனவரி இறுதி மற்றும் குறிப்பாக மேற்கத்திய இடையூறு காரணமாக ஜனவரி இறுதி பிப்ரவரி தொடக்கத்தில் பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது குறிப்பாக மேற்கத்திய இடையூறு காரணமாக ஜனவரி இறுதி பிப்ரவரி அதாவது மேற்கத்திய இடையூறு காரணமாக ஜனவரி இறுதி பிப்ரவரி தொடக்கத்தில் பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேண்டிஸ் புயல் காரணமாக பாதிப்புக்கு உள்ளான மொரீசியஸ் ரீயூனியன் தீவுகளில் இன்று முதல் அதன் பாதிப்பு படிப்படியாக குறையும். தற்சமயம் மொரீசியஸ்க்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியில் 80 முதல் 100 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடிக்கிறது. அதாவது இன்று காலை 11 மணி முதல் தென்மேற்கு நோக்கி நகரலாம். அது தெற்கு நோக்கி நகரவும் வாய்ப்பு தென்படுகிறது. ஜனவரி 28 வரை, அதாவது ஜனவரி 28 வரை நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அதன் பின் தீவிரம் குறைந்து அது படிப்படியாக வலுவிழக்கக்கூடும். அதே சமயத்தில் அடுத்தபடியாக ஆங்கிரேக் புயலானது நேற்றைய தினம் 200 கிலோமீட்டர் வேகம் கொண்ட கடும் தீவிர புயலாக நீடித்தது. இன்று காலை 11 மணி அளவில் வலு குறைந்து 117 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடிக்கிறது. இரவு வரை அதாவது 100 முதல் 120 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடிக்கும். மாத இறுதி வரை நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். எந்த ஒரு நாட்டிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தாமல் ஆங்கிரேக் புயலானது தீவிரமடைந்து செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவில் கரையை கடந்தது கிர்லி புயல். அதாவது குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் நேற்று காலை, அதாவது காலை 11 மணிக்கு மேல் நெருங்கி மதிய நேரத்தில் கரையை கடந்திருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது அதாவது கரையை கடக்கும் போது காற்றின் வேகம் 100 கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடந்திருக்கக்கூடும். அதை 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் கூடிய மழை பொழிந்திருக்கக்கூடும். ஜனவரி 29 வரை குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் பயணிக்கும். அதன் பின் 29ஆம் தேதி மாலைக்கு மேல் வடக்கு ஆஸ்திரேலியாவில் பயணிக்கும். 31ஆம் தேதி வரை பயணித்து மாலை நேரத்தில் மேற்கு ஆஸ்திரேலியாவை சென்று பிப்ரவரி 1, 2, 3 வரை நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அதிகாலை நேரத்தில், அதாவது இன்று அதிகாலையில் மியான்மர் இந்திய எல்லையில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதே வேளையில் சுமத்திரா தீவில் 3.80 ரிக்டர் அளவில் அதிகாலை நேரத்தில், அதாவது 5:30 மணி அளவில் லேசான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகம், புதுச்சேரி, மற்றும் காரைக்காலில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலை பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மட்டும் லேசான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. ஜனவரி 31, பிப்ரவரி 1, 2, 3, 4 தேதிகளில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. இதன் காரணமாக அதை தொடர்ந்து தினசரி வழங்கும் வானிலை அறிக்கையை கேட்க வேண்டும். மேற்கத்திய கலக்கத்தால் மழைப்பொழிவு சாதகம், அதாவது மேற்கத்திய இடையூறு காரணமாக மழைப்பொழிவு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கத்திய இடையூறு காரணமாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இமயமலை ஒட்டிய பகுதியில் மழை பொழியும். ஜனவரி 27, 28 கூடுதல் பரப்பிலும், ஜனவரி 29, 30 தேதிகளில் ஜம்மு காஷ்மீர், அதாவது ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் மாநிலத்தில் மேற்கத்திய இடையூறு தாக்கம் அதிகமாக பதிவாகும் என்பதால் இராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் ஜனவரி 31 மற்றும் பிப்ரவரி 1, 2, 3, 4 தேதிகளில் ஜம்மு காஷ்மீர், லடாக் மாநிலத்தில் மழைப்பொழிவு காரணம், அதாவது மழைப்பொழிவு தீவிரமடையும். அதனைத் தொடர்ந்து அதாவது இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், டெல்லி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இமயமலை ஒட்டிய பகுதியில் பாதிப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை காரணமாக ஓரிரு இடங்களில் நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர் ஏற்பட வாய்ப்பு தென்படுகிறது. வரும் நாட்களில் மேற்கத்திய இடையூறு தீவிரமடையும் என்பதால் பாதுகாப்பு பணிகளை வட மாநிலங்கள், அதாவது வட மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும். இலங்கை பொறுத்த மட்டில் ஜனவரி 26 வரை வறண்ட வானிலை காணப்படும். நாளை ஜனவரி 27 மற்றும் ஜனவரி 28 தேதிகளில் திருகோணமலைக்கு தெற்கு பகுதி மற்றும் அனுராதபுரத்திற்கு கிழக்கில் உள்ள அநேக இடங்களிலும் பகுதிகளிலும் மழை பதிவு, அது கூடுதல் மழை பொழியும். பிற பகுதியில் ஆங்காங்கேயும் ஜனவரி 29, 30 தேதிகளில் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு உள்ளிட்ட வடக்கு மாகாணங்களை தவிர பிற அநேக இடங்களில் பரவலாக லேசான முதல் கனமழை கொடுக்கும். வடக்கு மாகாணங்களிலும் ஆங்காங்கே மழை பதிவாகும். ஜனவரி 31, பிப்ரவரி 1, 2, 3, 4 தேதிகளில் அநேக இலங்கையிலும் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும், ஓரிரு இடங்களில் கனமழையும், சில இடங்களில் மிக கனமழை கொடுக்கும். கிழக்கு தெற்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கூட பதிவாகும். மலேசியா, சிங்கப்பூரில் பரவலாக மழை தொடரும். நாளை முதல் மழைப்பொழிவு மேலும் தீவிரமடையும். கடந்த சில நாட்களாக கேண்டிஸ் புயல் காரணமாக காற்றுடன் அதை மழைப்பொழிவை கொடுத்த மொரிஷியஸ் மற்றும் ரீயூனியன் தீவுகளில் மழைப்பொழிவு தீவிரம் குறையும். குறிப்பாக மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் தொடரும், அதற்கு பதிவாகும். அடுத்த 2 நாட்களுக்கு மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு, அதாவது 24 மணி நேரத்திற்கு காற்றுடன் கூடிய, அதாவது 3 நாட்களுக்கு காற்றுடன் கூடிய கனமழை, மிக கனமழை, அதி கனமழை பதிவாகும் என்பதால் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு தமிழர்கள் பாதுகாப்பாக, அதாவது ஆஸ்திரேலியாவில் குறிப்பாக அந்த குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் வசிக்கும் தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை, அதை யூடியூப் சேனலில் வழங்கும் வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.